தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருக்கும் சாதனை. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருப்பது மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ஆளும் கட்சியான திமுகவின் குடும்ப அரசியல் மீது வெறுப்பில் இருந்த மக்கள் திமுகவிற்கு ஒரு வலுவான போட்டியாளரை எதிர்நோக்கி காத்திருந்தனர். தக்க சமயத்தில் தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருப்பது குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. திமுகவை நேரடியாக எதிர்த்து களத்தில் நிற்கும் விஜயை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். தமிழக வெற்றி கழக பாடலையும் கொடியையும் கூட மக்கள் கொண்டாடி வருகின்றனர். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் தமிழக வெற்றி கழக கொடியும் பாடலும் தவறாமல் இடம்பெறும். தற்போது தீபாவளி கொண்டாட்டங்களில் கூட தமிழக வெற்றி கழக கொடியை பயன்படுத்தி வருகின்றனர். எந்த ஒரு கட்சிக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பாக தமிழக வெற்றி கழக பாடலானது தியேட்டரில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. தியேட்டரில் கட்சி பாடலானது ஒளிபரப்பப்பட்ட போது இளைஞர்கள் உற்சாகத்தில் ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர். எந்த கட்சிக்கும் கிடைக்காத அளவிற்கு ஒரு வருடத்திலேயே இத்தனை மக்கள் ஆதரவு கிடைத்திருப்பது தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான்.